வணக்கம். இன்று தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடும் சித்தர் கருத்தரங்கமும் நிகழ்த்துகின்றோம். இதனை நிகழ்த்துபவர்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம். இது தலைமையகமாக சென்னையிலே இயங்குகின்றது. அது மட்டுமில்லாமல் தமிழகமெங்கும் பல மாவட்டங்களிலே அருட்கோட்டங்களை அமைத்து மக்களுக்கு எளிய முறையிலே சித்தநெறி கருத்துக்களை வழங்கி வருகின்றோம். ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை, தோல்விகளை, பிரச்சனைகளை அவர்கள் எவ்வாறு தானாகவே சரி செய்து கொள்வது என்பதை பற்றிய விளக்கங்களை தந்து சித்தர்கள் வழங்கிய மந்திரங்களையும் மக்கள் அனைவரும் தமிழ் மொழியிலே ஓதி பயனட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த சித்தநெறி கருத்தரங்கத்தை நிகழ்த்தி இதன் மூலம் சித்தநெறி பற்றி மக்கள் அனைவரும் எளிய முறையிலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும், குலதெய்வ வழிபாடு, குடும்ப ஆண்டவர் வழிபாடு எவ்வாறு நிகழ்த்த வேண்டும், குலதெய்வம்.